இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் Rev.R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சிகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நேற்று தேவனுடைய வீட்டை குறித்து சொல்லியிருந்தேன். அதைத் தொடர்ந்து இரண்டாவது பாகமாக என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும், என் ஜெப வீட்டிலே நான் அவர்களை மகிழ பண்ணுவேன். நான் 1972 73 வருஷங்களிலே இந்த பாளையங்கோட்டையிலே ஆசிரியர் பயிற்சிக்காக வந்த பொழுது, அன்றைக்கு புது வருஷம் இங்கே உள்ள ஒரு ஆலயத்திற்கு போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அப்படி புது வருஷம் ஆறால பங்கு பெறும் பொழுது அங்கே வாக்குத்தத்தங்கள் கொடுத்தார்கள். அப்படி கொடுத்த போது எனக்கு வந்த வார்த்தை என்னவென்றால், என் ஜெப வீட்டில் நான் உன்னை மகிழ பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஆண்டவருடைய ஆலயத்தில் இருக்கும்போது கர்த்தர் என்னோடு கூட பேச ஆரம்பித்தார். என்னுடைய எதிர்கால வாழ்க்கை குறித்து பேச ஆரம்பித்தார். என்னுடைய எதிர்கால தரிசனங்களுக்கு நான் எப்படி இருக்க வேண்டும் என்ற தரிசனத்தை கர்த்தர் கொடுத்தார். சின்ன சாமுவேலோடு கொண்டு பேசின ஆண்டவர் இன்றைக்கும் பேசுவதற்கு சித்தம் கொண்டு அவருடைய ஆலயத்தில் வரும் பொழுது, அவருடைய ஆலயத்தில் நாம் ஆராதிக்கிற பொழுது, ஆலயத்தில் அவரை துதிக்கிற பொழுது, ஆலயத்தில் நாம் அவருக்கென்று அர்ப்பணம் செய்து வரும்போது, ஆலயத்தில் நம்முடைய இதயத்தை ஊற்றி ஜெபிக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தர்றாரு, ஒரு மறுரூபத்தை தர்றாரு. ஆண்டவருடைய பிரசன்னத்தை காண கர்த்தர் கிருபை செய்கிறாரு. தெய்வ பிரசன்னம் வரும்போது நம்மோடு கூட அவர் பேச ஆரம்பித்தார். நம்ம குறித்து பேசுவார், நம்முடைய குடும்பத்தை குறித்து பேசுவார், எதிர்கால திட்டங்களை குறித்து பேசுவார், நம்ம என்ன செய்யணுங்கிறத சொல்வார். நமக்கு வழிகளை திறப்பதற்கு கர்த்தர் அங்கே வார்த்தையின் மூலமாக நம்மளோட கூட பேசுவார். ஆகவே அந்த வீட்டை குறித்து சொல்லும் போது, என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கு ஜெப வீடு எனப்படும், என் ஜெப வீட்டில் நான் அவர்களை மகிழ பண்ணுவேன். அதை ஒரு தேவ மனுஷன் சொல்றாரு, it's a power ஹவுஸ்ன்னு சொல்றாரு. இன்னைக்கு பவர் ஹவுஸ்ன்னு எதை சொல்லுவோம்? மின்சாரம் தயார் பண்ற இடத்துல it's a power ஹவுஸ்ன்னு சொல்லுவோம். அங்கேயே சில சமயம் மின்சாரம் இல்லாமல் போகலாம். ஆனால் கர்த்தருடைய வீட்டில் ஒரு நாளும் அந்த வல்லமை இல்லாமற் போவதில்லை. It's a power house. அங்கே நமக்கு தேவையான வல்லமை கர்த்தர் தர்றார். லூக்கா சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்போது 18 வருஷமா ஒரு அம்மா மேல் நோக்கி பார்க்க முடியாம கீழ் நோக்கி பார்த்து கொண்டிருந்தார். அந்த இடத்துல, அந்த ஆலயத்துல, ஜெபாலயத்துல ஆண்டவர் இயேசு போகும்போது அந்த அம்மா 18 வருஷமா மேல் நோக்கி பாராத அம்மாவை பார்த்து, அன்றைக்கு அந்த அம்மா பிரச்சனை 18 வருஷமா அந்த பலவீனத்தின் ஆவிய பிசாசானவன், சத்ருவானவன், சாத்தானானவன் அந்த அம்மாவுடைய சரத்தை கட்டி வைத்த போது கண்டு உடனே மாபெரும் விடுதலை கர்த்தர் கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, It's a private house. நான் பர்சனலாக என் காரியத்தை சொல்றதுக்கு it's a private house, it's a people's house. இது என்னுடைய தனிப்பட்ட வீடு. தேவனுடைய வீட்டில் நான் வந்து என் மனசை உடைச்சு இதயத்தை ஊற்றி நான் ஜெபிக்கிற வீடு, தனிமையானவர்களுக்கு ஜெபிக்கிற வீடு, எல்லாரும் வந்து கூடி ஜெபிக்கிற வீடு. அதற்கொண்டு மட்டுமல்ல, people's house, our house. ஆகவே இந்த வீட்டில் நாம் வரும்பொழுது நாமும் பலனை பெற்று நாமும் மகிழ்ச்சியாக இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆகவே தேவ பிரசன்னத்துக்கு வருவோம், தேவ சமூகத்துக்கு வருவோம், என்னுடைய வீட்டுக்கு வருவோம். அவர் நம்மை மகிழ்ச்சியாக்குவார். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கு ஜெப வீடு எனப்படும். என் ஜெப வீட்டில் அவளை மகிழ பண்ணுவேன். May God bless you.
இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.